வணக்கம் எல்லாருக்கும். இந்த பிரான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயம், ரயில்வே ஸ்டேஷன் வழியே சில இடங்கள், எல்லா இடமும் இல்லை, சில இடங்களில் இந்த எங்களோட நவிக்கோன்னு சொல்கிற இதான் எங்களோட போக்குவரத்துக்குரிய காட்டு. இது மாதத்துக்கு 80 யூரோ கட்டணும், 88 யூரோ. மற்ற அந்த சேமோன்னு சொல்லி இங்கே அந்த மருந்துகள் இருக்கிற அதுகள் வந்துச்சுன்னு சொன்னால் புதுசாக பதிஞ்சு அவைக்கு 75% விலை கழிவில் 22 ரூபா 50 ஏதோ வரும். அது முடிஞ்சால் அப்புறம் 88 ரூபா தான் கட்டணும். இப்போ இதை வச்சு நாங்கள் பாத்ரூம் toilet போக முடியும். இது இதில் வச்சோடனே இங்கே கதவு துறப்படும். கதவு துறப்பட்டால் நான் பாத்ரூமுக்கு போகலாம். இப்போ இது என்னன்னு சொன்னால் இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு படுக்க வச்சு பம்பர்ஸ்கள் மாற்றி அப்படியான விஷயங்கள் செய்கிறதுக்காக
Sanitaire mis à votre disposition par SNCF.
இதை விசேஷமாக செய்திருக்கிறாங்க.
Son temps d'utilisation ne dépasse pas 15 minutes.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்டா, இதில் 15 கிலோ வரைக்கும்,
Passé ce délai, la porte se déverrouille automatiquement. Un lavabo délivrant du savon, de l'eau et de l'air chaud est à votre disposition.
15, கூடுதலாக 15 kilo வரைக்கும் இதில் குழந்தைகளை வச்சு அவைக்கு உடுப்பு மாற்றுறதா இருக்கட்டும், என்னென்ன செய்யலாம்.
En cas de besoin, un bouton d'urgence est placé entre la cuvette et le lavabo. Ce sanitaire est nettoyé après chaque usage. Nous vous rappelons que les chaises d'enfants doivent être accompagnées.
இப்போ இதில் ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குது, இஞ்சால குமோட் ஒன்று இருக்குது.
En cas de besoin, un bouton d'urgence est disponible entre la cuvette et le lavabo.
மற்ற இஞ்சால பேக்குகள் வச்சு போட்டு நீங்கள் கழிப்பு கழிக்கிறதா, யூரின் பாஸ் பண்ணுறதா ஓகே செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளேருந்து டிஷ்யூ வரும், இழுக்க இழுக்க வந்து கொண்டிருக்கும். இது குப்பை போடுறதுக்குரியது. இதில் கையை கொடுத்தா தண்ணி வரும், சரியோ? இதில் கையை கொடுத்தா சென்சரில் தண்ணி வரும். இல்லை இது காற்று பிடிக்கும், கையை காய வைக்கிறது. இது என்னென்னு உண்மையிலே எனக்கு இது வந்து கைகளை ஒரு லிக்விட் கையை கொடுத்தா கைகளை உள்ள சவுக்காரம் வரும். நல்ல வசதியாக செய்திருக்கிறாங்க. இது எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் இருக்கும். ஆனால் சில இடங்களில் நாங்கள் காசு கொடுத்து போக வேண்டி வரும். முன்னுக்கே மிஷின் இருக்கும், அதில் 1 யூரோவோ என்னவோ 50 சதமோ இதை போட்டோன்னா துறக்கும். இப்போ இப்படி இருக்குது. ஓகே, நன்றி.